ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த varahi காண்பித்திருக்கின்ற இந்த நாளில் உன்னுடைய எதிரியின் இல்லத்திலிருந்து ஒரு நல்ல செய்தி நான் கொண்டு வரப்போகின்றேன். என்னவென்று என் குழந்தை செவி கொடுத்து கேட்பாயானால் நிச்சயமாக மனமகிழ்ச்சி அடைவாய். உன் துரோகியின் இல்லத்திலிருந்து ஒரு செய்தி வர வேண்டும் என்றால் நிச்சயமாக அதற்கு நீ பட்ட அவமானங்களுக்கெல்லாம் தீர்வாக அது இருக்க வேண்டும். உன்னுடைய மனதை இதை கேட்டு திருப்தி அடைய வேண்டும். நாம் நினைத்தது எல்லாம் நடந்துவிட்டது என்கின்ற மகிழ்ச்சி உனக்கு கிடைக்க வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு உணர்வை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்ட பிறகுதான் இந்த varahi தன்னுடைய ஆட்டத்தை உன்னுடைய துரோகியின் இல்லத்தில் செய்ய தொடங்கிவிட்டேன். என் அன்பு குழந்தையே, நான் உன் வாழ்க்கையில் நடத்திருக்கின்ற ஒவ்வொரு அற்புதங்களும் என்னவென்று சற்று சிந்தித்துப் பார். இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் என்ன நடத்தி கொண்டிருக்கின்றது என்று நீ யோசித்துப் பார். உன்னை சுற்றி எத்தனையோ துரோகங்கள் வந்துவிட்டது. உன்னை சுற்றி இந்த வாழ்க்கையில் உனக்கென்று பிரச்சனைகளை கொடுக்க எத்தனையோ எதிரிகள் வந்து விட்டார்கள். இவர்கள் எல்லாம் எப்பொழுது உன் வாழ்க்கையில் வரத் தொடங்கினார்கள் என்று நீ சற்று யோசித்துப் பாரேன். எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலையை அடைவதற்கான முயற்சியை நீ எடுத்தாயோ, எப்பொழுது உன்னுடைய பிரச்சனைகளுக்கு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்வை தேடத் தொடங்கினாயோ, அப்பொழுதுதான் இந்த துரோகிகள் உனக்கு வாழ்க்கையில் வந்தார்கள். நான் சொல்வது நிச்சயமாக உனக்கு புரியும் என்று நினைக்கின்றேன். அதாவது உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடந்தால் சுற்றி இருக்கின்றவர்கள் உனக்கு துரோகிகளாக மாறிவிடுகிறார்கள். அதுவே நீ கஷ்டப்பட்டு கொண்டே இருந்தால் அவர்கள் உனக்கு நண்பர்களாக இருக்கின்றார்கள். எல்லோருக்கும் ஒரு எண்ணம் மட்டும் உறுதியாக இருக்கின்றது. நாம் உதவி செய்து இவர்கள் வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வரலாம், ஆனால் ஒரு நாளும் நம்மை விட அதிகமான நல்ல நிலைக்கு இவர்கள் வந்துவிடக்கூடாது என்று யோசிக்கிறார்கள். இவர்களுடைய இந்த எண்ணத்தை என் குழந்தை நான் நிச்சயமாக பொய்யாக்க வேண்டும். இவர்கள் எண்ணியது போல உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நிச்சயமாக நான் இருந்து உனக்கு தெளிவாக கொடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். இவர்கள் எண்ணியது போல இவர்கள் நினைத்தது உன் வாழ்க்கையில் கெடுதல்களை ஏற்படுத்த இந்த varahi அதனை அவர்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்க துணிந்து விட்டேன். அம்மா varahiயை நம்பிய என் குழந்தை வாழ்க்கையில் சந்தோஷத்தை காண வேண்டும், கஷ்டம் வரவே வராது என்று ஒரு நாளும் நான் சொல்லியது கிடையாது. வருகின்ற கஷ்டங்களை எதிர்கொண்டு உன் வாழ்க்கையில் நீ வெற்றியினை பெற வேண்டும் என்று தான் உன் varahi நான் சொல்கின்றேன். மனநிறைவான ஒவ்வொரு சூழ்நிலைகளும் உன்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களும் உனக்கான நன்மைகளை தந்து கொண்டிருக்கின்றது. துரோகத்தின் நிலை மட்டும்தான் உன்னை நிலைகுலைய செய்து கொண்டிருக்கின்றது. இந்த துரோகத்தை ஒழித்து விட்டால் உன் வாழ்க்கையில் மற்ற பிரச்சனைகள் அத்தனையுமே சரியாகிவிடும் என்பது இந்த வராகியினுடைய எண்ணம். அதனை நான் செயல்படுத்த என்னுடைய ஆட்டத்தை உன்னுடைய துரோகியினுடைய இல்லத்தில் ஆரம்பித்து விட்டு நான் நினைத்ததை எல்லாம் உடனடியாக சாதிக்க முடியாவிட்டாலும் நிச்சயமாக என்னால் முடிந்த ஒரு காரியம் இனி ஒரு காலமும் இவர்கள் உன் பக்கம் திரும்பிவிடக்கூடாது. இவர்கள் எண்ணங்களை எல்லாம் ஒரு நாளும் உன் வாழ்க்கையாகிவிடக்கூடாது. இவர்கள் நினைத்தது உன் வாழ்க்கையில் சாத்தியமாகும் என்றால் உன் varahi நான் உன் வாழ்க்கையில் இருப்பதனால் என்ன பலன் இருக்கின்றது? நான் இருந்து உன் வாழ்க்கையை மாற்றிக் கொடுக்கின்றேன். இந்த varahi நடத்துகின்ற ஆட்டத்தை பார்த்து இனி ஒரு நாளும் இவர்கள் உன் பக்கம் திரும்பிவிட மாட்டார்கள். உனக்கு செய்த துரோகத்திற்கு மண்டியிட வேண்டிய நிலை இவர்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். varahi உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு வாக்கும் உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றும். நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களையும் நிச்சயமாக உனக்கு கொடுக்கும். நல்ல மாற்றத்தையும் நல்ல திருப்பத்தையும் உனக்கே சொந்தமானதாக உன் முன்னால் நிறுத்தி வைக்கும். பிரச்சனைகள் எதுவென்று தெரிந்து கொள்ள முடியாமல் நீ தவிக்கின்ற நேரத்தில் கூட என்னவென்று என் குழந்தை நீ இருந்து உன் வாழ்க்கையில் நான் நடத்தியதை எல்லாம் கவனித்துக் கொண்டு தான் இருக்கின்றாய். அம்மா எந்த நிலையில் உன் வாழ்க்கையை கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டு தான் இருக்கின்றாய். உன்னோடு உனக்கென்று நான் தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நீ நிச்சயமாக மன நிறைவான பதிலைத்தான் பெற்று கொண்டிருக்கின்றாய். இத்தனை காலமும் தொலைத்தது எல்லாம் போதும். இந்த துரோகியின் பிடியில் நீ சிக்கி தவித்தது எல்லாம் போதும். இனிமேல் நடத்தக்கூடிய விஷயங்களை பற்றி மட்டும் நீ சிந்தித்து கொண்டு இருந்தால் போதும். உன் வாழ்க்கை உனக்கு என்ன தரும் என்பதனை சர்வ நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். எதற்காக இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி நடத்திய விஷயங்களை எண்ணி எண்ணி வருத்தப்பட்டாயோ உனக்கு இனிமேல் இதையெல்லாம் நினைக்க வேண்டிய கட்டாயம் நிச்சயமாக உனக்கு வராது. யாரோ ஒருவர் உன் வாழ்க்கையில் செய்த விஷயங்கள் இன்றும் உன் மனதை மிகுதியான அளவில் பாதித்திருக்கிறது என்றால் இந்த விஷயத்திலிருந்து நீ நிச்சயமாக மீண்டு வர வேண்டும். உனக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அதை நான் கொடுக்கின்றேன். அவர்களுக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அதை நீ கொடுத்துவிடு. உனக்கான தைரியத்தையும் உன் வாழ்க்கையில் உனக்கான முன்னேற்றத்தையும் இந்த varahi கொடுக்கின்றேன். அவர்களுக்கு உன் வாழ்க்கையில் நீ நல்ல நிலையை அடைவதுதானே பிரச்சனை. அதிலிருந்து அவர்களின் எண்ணங்களை பொய்யாக்கி உன் வெற்றியை நீ உறுதி செய்துவிட்டால் போதும். இதுவே அவர்களுக்கு நாம் கொடுக்கின்ற மிகப்பெரிய தண்டனையாக இருக்கும். அடுத்தவனின் முன்னேற்றத்தை கண்டு கண்ணீர் வடிப்பவன் உடன் இருந்து கொண்டே அதை கொடுக்க நினைப்பவன் இவனுக்கு எல்லாம் இது போன்ற தண்டனைகள் நிச்சயமாக உண்டு. எதையும் உன் varahi வேடிக்கை பார்க்கவில்லை. எந்த விஷயத்தையும் அப்படியே நான் விட்டு விடவும் இல்லை. இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டும், எது வேண்டும் என்று பார்த்து பார்த்து தருகின்ற இந்த varahi இனியும் அத்தனை விஷயங்களையும் உனக்கு கொடுப்பான் என்பது மட்டும்தான் உன் நினைவில் இருக்கட்டும். துரோகத்தின் இல்லத்திலிருந்து உனக்கு நல்ல செய்தி நாளை விடியலில் வரப்போகிறது. என் அன்பு குழந்தையே, நாளைய விடியலில் உன் varahi உன் வாழ்க்கையில் மிகப்பெரியதொரு திருப்பத்தை நடத்தி கொடுக்கப் போகின்றேன். துரோகம் எல்லாம் ஒழிந்து உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் அத்தனையும் நடக்க தொடங்கப் போகின்றது. என்ன நினைத்தாலும் இந்த வாழ்க்கையில் உன் கைகளில் அழகாக மலர்வதை இனி யாராலும் தடுக்க முடியாது. யார் நினைத்தாலும் இனி எதற்கும் எந்த ஒரு தடங்கல்களையும் விதிக்க முடியாது. வராகியின் ஆட்டத்தை காண்பது மிகவும் அரிதான விஷயம். அவ்வளவு எளிதில் varahi யாருக்கும் தண்டனை கொடுக்க புறப்படுவதில்லை. ஆனால் இது போன்ற செயல்களை செய்தவர்களை விட்டு வைக்க உன் varahi எனக்கு மனம் வரவில்லை. நீ எதையெல்லாம் யோசித்து யோசித்து மனதை வருத்திக் கொள்கின்றாய். செய்த பாவத்திற்கான தண்டனையை நான் கொடுக்கின்றேன். நீ அவர்கள் முன்னால் வாழ்ந்து காட்டினால் மட்டும் போதும். எந்த நேரத்திலும் சோர்வடைந்து விடாதே. இதுதான் நடக்கின்றது என்று தெரிந்துவிட்ட பிறகு அதிலிருந்து நீ முன்னேற வேண்டும். இதிலிருந்து உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க வேண்டும். சந்தோஷத்தை அடிப்படையாக கொண்டு முகத்தில் புன்னகையை எப்பொழுதும் நிலைநிறுத்திக் கொண்டு நல்ல நேரத்தை நோக்கி உன்னுடைய பயணத்தை சரியாக செய்து கொண்டிரு. உன் varahi உன் வாழ்க்கையில் பொய்க்காது. நான் நடத்துவதை யாராலும் தடுக்கவும் முடியாது. நிறைவேறப் போகின்ற ஆசைகளோடு உன் வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. அதனால் என்ன நடந்தாலும் சரி, நீ உனக்கான வெற்றியை நீ நிரந்தரமாக பெற்றுக்கொண்டு வராகியின் ஆசைகளை பெற்றுவிட்ட மகிழ்ச்சியோடு நல்லபடியாக வாழ்க்கையை வாழ வேண்டும். வெற்றி விடியலில் உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டம் உன்னை தேடி வரத்தான் போகின்றது. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.